வேலூர் விஐடி பல்கலைக்கழக வேந்தர் கோ. விஸ்வநாதன் பேத்தி காதம்பரி எஸ். விஸ்வநாதன் திருமண நிகழ்வில் ஆந்திர பிரதேச ஆளுநர் மற்றும் முக்கிய அரசியல் தலைவர்கள், பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். வேலூர் விஐடி பல்கலைக்கழக வேந்தர் கோ. விஸ்வநாதன் பேத்தியும் உதவி துணைத் தலைவருமான காதம்பரி எஸ். விஸ்வநாதன், டாக்டர் ஏ.ஷ்ரவன் கிருஷ்ணா ஆகியோரின் திருமணம் திருப்பதியில் நேற்று நடைபெற்றது. ஆந்திர பிரதேச மாநில ஆளுநர் எஸ். அப்துல் நசீர் மற்றும் அவரது மனைவி சமீரா நசீர் ஆகியோர் கலந்து கொண்டு மணமக்கள் காதம்பரி எஸ். விஸ்வநாதன், டாக்டர் ஏ.ஷ்ரவன் கிருஷ்ணா ஆகியோரை வாழ்த்தினர். திருமண நிகழ்வில் விஐடி பல்கலைக்கழக வேந்தர் கோ. விஸ்வநாதன், துணைத் தலைவர்கள் சங்கர் விஸ்வநாதன், சேகர் விஸ்வநாதன், ஜி.வி.செல்வம் மற்றும் ரமணி பாலசுந்தரம், சந்தியா பெண்டரெட்டி, அனுஷா செல்வம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மணமக்கள் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என வாழ்த்தி மகிழும் வணக்கம் வேலூர். வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம்.